ஓம் கணேசாய நமக. பணிகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். உக்கிர தாண்டவம் ஆடும் வக்கரச்சனி பலன்கள். மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த பலன்கள் நன்மை அளிக்குமா தீமை அளிக்குமா என்பதை பற்றிய ஒரு சிறிய கருத்துரை. இவர் எப்பொழுது வக்கிரமாகிறாரு அப்படின்னு சொன்னா 19/6/2024 பிற்பகல் 3:12 அளவில் சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே வக்கரம் ஆகின்றார். இப்படி ஆகின்றவர் 19/8/2024 அன்றைய தினம் சதயம் 2இல் வக்கரமாகின்றார். 4/10/2024 அன்றைய தினம் சதயம் 1இல் வக்கரிக்கின்றார். 4/11/2024 பிற்பகல் 3:12 அளவில் வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகின்றார். ஆக இவருடைய தாக்கம் 19/6/2024 முதல் 4/11/2024 வரை உள்ள 4.5 மாத காலகட்டங்களாகும். வக்கிரம் என்பது போற போக்குல நின்று விடுதல். இந்த இடத்துல உண்மையான நிலை என்னன்னா அதான் நின்று விடுதல். நாம போய்கிட்டு இருக்கிறோம், நம்ம நின்று விடு, ஒரு இடத்துல நின்றுதோம். அதுக்காக பக்கத்துல உள்ளவங்களாம் போய்கிட்டு இருப்பாங்க இல்லையா? அது போல அந்த பூமியினுடைய மார்க்கத்தை 12 பங்காக பிரித்து அந்த 12க்குள்ளே 27 நட்சத்திரங்களையும் பிரிக்கப்பட்டு அதுக்கு நேர அந்த சனியினுடைய தாக்கத்தை கொண்டு வரகின்ற ஒரு பாவம். இப்போ அவர் நின்று கொண்டிருக்கும் பொழுது பூமி நிற்காது, பூமி சுற்றி கொண்டுதான் இருக்கும். அதனுடைய பாதையிலே அது சென்று கொண்டிருக்கும் பொழுது சனி பின்னோக்கி செல்வது போன்ற ஒரு பிரம்மை, அதைத்தான் வக்கிரம் என்று சொல்லுதல். இது ஏன் அப்படி அப்படின்னு சொன்னா, தலைவன் 9 கிரகங்களுக்கும் தலைவனாகிய, 9ன்னு கூட சொல்லப்படாது, 7 கிரகங்களுக்கும் தலைவன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியன், காலத்துக்கு எஜமானன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியன், அவருக்கு குறிப்பிட்ட எல்லையை தாண்டி வரு எந்த சில கிரகங்கள் போகப்படாது. ஏன் ராகு கேதை விட்டுட்டீங்கன்னு சொன்னா, அவங்க ஒரு தனி டிபார்ட்மெண்ட். அவர்கள் நேரடி ஈசனுடைய கட்டுப்பாட்டில் எப்படி கிரகங்கள் இருக்கிறதோ அதுபோல் அவருடைய டிபார்ட்மெண்ட்டு ராகு கேதுக்கள் ஈசனுடைய நேரடி கண்காணிப்பில் அவங்க இருக்கிறாங்க. ஆகையினாலே இந்த கிரகங்களின் தலைவனாக என்று சொல்லக்கூடிய அந்த சூரியனுக்கு குறிப்பிட்ட எல்லையை தாண்டி இவங்க செல்லக்கூடாது என்ற காரணத்தினால தான் அவங்க ஸ்தம்பனம் ஆகி நின்று விடுதல். இப்படி ஸ்தம்பனமாகி நின்று விடுதல் என்ற கணக்கில் வரும் பொழுது அவர் பின்னோக்கி செல்வதாக நமக்கு கணக்கு எடுக்கிறோம். ஆகையினாலே மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு அவர்தான் உங்களுடைய இரவு நாயகன். அவருடைய இரவு வீடு தான் உங்களுடைய வீடு, மகர வீடு. மகர ராசியிலே பிறந்தவர்கள் பொதுவாக உழைப்பதில் வல்லவர்கள், கெட்டிக்காரர்கள். பைசா வருதோ இல்லையோ, சாப்பிட்றோமோ சாப்பிடலையோ, உழைப்பு என்பது உங்களுக்கு உயர்ந்த பண்பாக கொண்டு செய்யக்கூடிய ஒரு குணம் உடையவர்கள். இரவு பணி அப்படிங்கிறது உங்களுக்கு அல்வா சாப்பிட்றது போல, பகலில் கூட இல்லை. பகலில் வேலை செய்வதை விட இரவில் வேலை செய்கிறது உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமாக செய்வீங்க. இரவில் முழிப்பதென்றால் அவ்வளவு இனிமையாக இருக்கும் உங்களுக்கு. இது இயல்பாக உங்களுடைய மகர ராசிக்கே உரித்தான ஒரு இயல்பு. அப்படிப்பட்ட உங்களுக்கு பட்சே உங்களுடைய உழைப்பை நேரடியாக நீங்கள் எல்லாமே பெற்று விடுவீர்களான்னு சொன்னால் அதுதான் கிடையாது. உங்களுடைய உழைப்பை மற்றவர்கள் நல்லா அனுபவிப்பாங்க. உங்களுக்கு வேலை கொடுக்கும் முதலாளி அல்லங்கில் வேலை கொடுக்கக்கூடிய கம்பெனி அவங்களுக்கு இது யோகமாக இருக்கும். உங்களுக்கு பொறுத்த மட்டும் உழைப்பு அதிகமாக இருக்கும், ஊதியம் கம்மியாக இருக்கும். இது பொதுவான ஒரு நிலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு தாக்கமும் ஓடிக்கொண்டு இருந்தது. ஏழரை சனி என்பது ஒரு ராசியிலே சனீஸ்வரன் கடந்து செல்லக்கூடியது, ஒரு ராசிக்கு முன்னும் பின்னும் செல்லக்கூடியது. உங்களை பொறுத்த மட்டிலும் இந்த ஏழரை சனி அப்படிங்கிறத விட உங்கள் நாயகன் உங்களை கடந்து செல்லுகின்ற கட்டம் அது. இரவு பயணத்தில் இருக்கின்ற காரணத்தினால உங்களுக்கு சில தாக்கங்கள் இருந்திருக்கும் மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு. இப்போ அவ்வளவு தாக்கங்களையும் தாங்கிக் கொண்டு சென்ற உங்களுக்கு ஏதாவது பலன் கிடைக்க வேண்டாமா? அந்த பலன்களை இந்த வக்கிரமாகும் பொழுதுதான் அள்ளி வழங்குவார் உங்களுக்கு. நீங்க அப்பப்ப கேட்டுக்கிட்டு தான் இருந்தீங்க, இறைவன் செவி சாய்க்கவில்லை. ஆக உங்களுக்கு இறைவன் செவி சாய்க்கின்ற ஒரு கட்டம்தான் சனியின் வக்கிர பலன். இந்த இவர் வக்கிரம் என்பது சாதாரண கிரகங்கள் வக்கிரம் வேற, அசுப கிரகங்கள் வக்கிரம் வேற. செவ்வாய் சனி வக்கிரம் என்பது கொஞ்சம் தாக்கம், அடி பயங்கரமாகவே இருக்கும். அடியும் பயங்கரமா இருக்கும், கொடுப்பினையும் பயங்கரமாக இருக்கும். கொடுத்தாலும் அவ்வளவு பயங்கரமாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் இது. மற்ற சுபக்கிரகங்கள் போல கிடையாது. சுபக்கிரகங்கள் கொஞ்சம் நைஸா அடிப்பாங்க, நைஸா கொடுப்பாங்க. சனி அப்படி கிடையாது. அடித்தாலும் ஓங்கி அடி, கொடுத்தாலும் ஓங்கி கொடுத்தல். இப்படிப்பட்ட நிலையில உங்களை பொறுத்த மட்டில் உங்களுடைய வீடு சனியினுடைய இரவு வீடு. ஆக உங்களுடைய உழைப்பாளிகளுக்கு இந்த வக்கர சனி என்பது மிகுந்த ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கட்டம்.
இதுவரையிலும் கிடைக்காத ஒரு யோகத்தை, கிட்டத்தட்ட நான் சொல்லக்கூடியது 30 ஆண்டுகளுக்குள்ளாக கிடைக்க இயலாத ஒரு யோகத்தை இந்த காலகட்டத்திலே சனி வழங்கப் போகின்றார். மகரத்தில் சனி வக்கரிக்கும் போது கூட உங்களுக்கு அவ்வளவாக அள்ளி கொடுக்கல. கும்பத்துக்கு போய் திரும்பி வாரார் இல்லையா, இதுதான் உங்களுக்கு மகா பிரளய யோகம் அப்படின்னு சொல்லுவேன். அதாவது திடீர் அதிர்ஷ்டங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம் தான் இந்த வக்கர தாண்டவம் ஆடுகின்ற உக்கர சனி. இது உங்களுக்கு அள்ளி கொடுப்பதற்காகவே வந்திருக்கின்றார். இவருடைய பயணம் சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே வர்க்கோத்தம் நிலையிலேயே அவர் வக்கிரம் ஆகின்றார். இப்படி வக்கிரம் ஆகின்றவர் ராகுவின் சாரத்தை பெற்று செல்லுகின்ற காரணத்தினால மகர ராசிக்கு உங்களுக்கு மூணாம் இடத்துல உள்ள ராகு, தைரியம் வீரியம் பராக்கிரமத்தை அள்ளி கொடுக்கின்ற அந்த ராகு அவருடைய சாரத்திலே செல்லுகின்றார். மற்ற கிரகங்களுடைய சாரத்தை பொறுத்த மட்டும் ஆதிபத்திய விசேஷத்தை பார்க்கணும். சதயத்தை பார்க்கிறச்சே அந்த சதய நட்சத்திரத்துல பிரயாணிக்கும் பொழுது அந்த ராகு எங்க இருக்கிறாரோ அந்த சாரம் அப்படின்னு அர்த்தம். அந்த வீட்டுக்குரிய சாரம். மகர ராசிக்கு மூன்றாம் இடத்துல தான் ராகு இருக்கிறார், வல்லமை பெற்ற இடம். உங்களுக்கு ஏழரை சனியினுடைய தாக்கமே தெரியாத அளவுக்கு இந்த ராகு பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்திலே ஐக்கியம் கொடுத்திருக்கின்றார். அனைத்தையும் சரி செய்து விடுகின்ற ஒரு யோகத்திலே அந்த ராகு வந்திருக்கின்றார். அந்த ராகுவின் சாரத்திலே இவர் செல்லுகின்ற கட்டத்திலே, வக்கரமாகின்ற கட்டத்திலே அள்ளி கொடுக்க போகின்றார். இதெல்லாம் அள்ளி கொடுக்க போகிறார்னு சொன்னா ஒவ்வொரு டைமா கொடுப்பாருன்னு அப்படி அர்த்தம் கிடையாது. இது திடீர் தாக்குதல். அதாவது திடீர் தாக்குதல் என்றால் நல்ல தாக்குதல். திடீர் தாக்குதல்னா கெட்ட தாக்குதல் தான் நம்ம திடீர் தாக்குதல்னு சொல்லுவோம். இது நல்ல தாக்குதல், அந்த இன்ப அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தாக்குதலாக இந்த சனி உங்களுக்கு கொடுக்க போகின்றார். எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். மகர ராசிக்கு ரெண்டாம் இடத்திலே சனி வக்கரிக்கின்றார். ஆட்சி மூல திரிகோணமாக விளங்குகின்ற அந்த சனி ரெண்டாம் இடத்துல இருக்கின்றார். அந்த இடத்தில் வக்கிரம் ஆகின்ற காரணத்தினாலே ஏற்கனவே கொஞ்சம் குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பங்கள்லாம் இருந்துச்சு. ஏன்னா பெண்கள் சகவாசம் உங்களுக்கு இருந்த காரணத்தினால அந்த தாக்கம் அப்பப்ப குடும்பத்தில் சிக்கல்களையும் பிக்கல்களையும் கொடுத்து கொண்டு வந்திருந்தது. இப்போ அந்த சனி வக்கரம் ஆகின்ற கட்டத்தில் அந்த பிக்கல் பிடுங்கல் சச்சரவுகள் எல்லாமே விலகி போய்விடும். ஒன்று. அடுத்தபடியாக லக்னேசன், உங்களுடைய லக்னேசன் லக்னத்துக்கு ரெண்டில், அதாவது ராசிக்கு ரெண்டிலே இருக்கின்ற காரணத்தினாலே பலம் வாய்ந்து இருக்கின்றார். வக்கரம் என்பது ஒரு கிரகம் வக்கரித்தால் 100க்கு 1000 மடங்கு பலம் பொருந்தியதாக இருக்கும். ஒரு கிரகம் சாதாரண நிலை வேறு, அந்த உச்சம் பெறுவது 100 பங்குன்னு வச்சுக்கிட்டோம்னா அந்த வக்கரம் ஆகும்போது அவருடைய பலம் 1000 மடங்காக பிரகாசிக்கும்.
5 வாட்ஸ் பல்பு வேற, 100 வாட்ஸ் பல்பு வேற, 1000 வாட்ஸ் பல்பு வேற. இப்போ உச்சமாக இருந்துச்சுன்னு சொன்னால் 100 வாட்ஸ் பல்புன்னு எடுத்துக்கிடலாம். வக்கிரம் அடையும் பொழுது 1000 வாட்ஸ் பல்பாகத்தான் நீங்கள் அதை பார்க்க முடியும். அவ்வளவு ஒளி யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்றார். ஆக உங்களுடைய நடை, உடை, பாவனை, தோற்றம் எல்லாமே கொஞ்சம் மிடுக்காக இருக்கும் இந்த காலகட்டத்தில். இயற்கையாக அது மாறிடும். எங்கேயோ இருக்கின்ற கிரகம் அதனுடைய கதிர்வீச்சுக்களால் தான் மனித உயிர்கள் ஒவ்வொரு க்ஷணமும் மனதினுடைய எண்ணங்கள் மாறி மாறி அலைபாய்ந்து கொண்டு இருக்கின்றது. ஒரு கிரகமா எத்தனையோ கோளங்கள் நம்முடைய பூமியை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அவங்கெல்லாம் எப்பயுமே ஓய்வை எடுப்பதில்லை, அது பாட்டுக்கு சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க, நிற்கிறதே கிடையாது. ரெஸ்ட் எடுப்போம்னு சொல்லியாச்சுன்னு சொன்னால் அத்தனை அண்டா சராசரங்களும் ஒன்றோடு ஒன்று மோதி சின்னாபின்னமாயிரும். அப்படி அல்ல, அவங்களுடைய பாதை அந்த கோட்டை கடக்கின்ற பாதை ஒருவருக்கொருவர் மோதாமல் சென்று கொண்டிருக்கக்கூடிய பாதையிலே சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய விசை, அந்த சுழற்சியின் விசையினால் தான் மனிதனுடைய மனம் க்ஷணத்துக்கு க்ஷணம் மாறுகின்றது. அப்ப அவருடைய கதிர்வீச்சு இப்பொழுது உங்களுக்கு நல்ல யோகமாக அமைகின்ற காரணத்தினாலே உங்களுடைய பார்வை, தோற்றம் இதுவே சிறப்பாக இருக்கும். ஆக நல்ல உயர்ந்த கௌரவம், நடை, உடை, பாவனை, தோற்றம் அனைத்தும் சிறப்பு. சமுதாயத்திலே மிகவும் கௌரவம் கிடைக்கும். நல்ல யோகக்காரன் என்ற ஒரு பெயரை வாங்கி கொடுக்கக்கூடிய கட்டத்தில் வந்திருக்கிறார். வீடு, மாடு, தோட்டம், துறவு, பசு, பால் பாக்கியம், ஆளடிமை, பணியாட்கள் புடைசூழ நீங்கள் ஒரு மகாராஜனாக ஆக்கக்கூடிய ஒரு யோகத்தை இந்த சனி வக்கரமாக வந்து கொடுக்க போகின்றார். இதற்கு உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்திகள் என்பது வலுவாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அட்டமாதிபன் தசையாக நடந்து விடக்கூடாது. அட்டமாதிபன் தசை நடந்தால்தான் இதுல கொஞ்சம் தொய்வு ஏற்படுமே தவிர மற்ற எந்த தசை நடந்தாலும் அது நல்லதாகத்தான் முடியும். இந்த சனியினுடைய கொடுப்பினையை எந்த கிரகமும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட யோக அமைப்பை கொண்டு வந்து கொடுக்க வருகின்றார். அடுத்தபடியாக ரெண்டுக்குரியவன் ரெண்டிலே இருக்கின்ற காரணத்தினாலே தனம், குடும்பம், வாக்கு மெங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவர் வக்கிரம் ஆகின்ற அந்த கட்டத்தில் வந்து வானமண்டலத்தில் எப்படி கிரகங்கள் இருந்தார்கள், அதுதான் பிறவி ஜாதகமாக அப்படித்தான் பார்ப்போம். அதே போலதான் இவர் வக்கரிக்கின்ற காலகட்டத்தில் வானமண்டலத்தில் எப்படி இருந்தாங்கன்னு சொன்னால், உங்களுடைய ராசி சுத்தமாக இருக்குது, 2ல் சனி, 3ஆம் இடத்துல ராகு, 4ஆம் இடத்துல செவ்வாய், 5ஆம் இடத்துல குரு, 6ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன். இதில் புதன் சுக்கிரன் அஸ்தமனம், 7 8 சுத்தம், 9ல் கேது, 10 சுத்தம், 11ஆம் இடத்திலே நீச்ச சந்திரன், 12 சுத்தம். இந்த மாதிரியான தோற்றத்திலே இருக்கின்ற காரணத்தினால இப்போ உங்களுக்கு வியூகம் எப்படி அமையும் அப்படிங்கிறத பார்ப்போம். 3ஆம் இடத்துல 3 3 12க்குரிய கிரகம் உங்களுக்கு நான் 5ஆம் இடத்திலே அமர்ந்து உங்களை நோக்கி கொண்டிருக்கின்றார்.
ஆக குரு உங்களுக்கு நல்லவன் அல்ல, அவர் 5ஆம் இடத்துல போய் இருக்கிறாரு. ஆனாலும் அவருக்கு ஸ்தான பலத்தை விட பார்வை பலம்தான் அதிகம். ஏற்கனவே இது ஒரு பற்றி வீடியோ போட்டிருக்கேன், முடிஞ்சா பாருங்க. அதாவது பார்வை பலம் அதிகமா ஸ்தான பலம் அதிகமா அப்படின்னு சொன்னா பார்வைக்குத்தான் அந்த சக்தி குருவுக்கு அதிகம். அதே போல தான் இப்போ 100 1000ன்னு சொன்னல, அது போல அந்த 1000 மடங்கு பார்வை வீச்சுக்கணையினால் 1000 மடங்கு பலத்தை கொடுக்கக்கூடியவர் தான் இந்த குரு. குரு பார்க்க கோடி தோஷம் நிவர்த்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல. ஆக உண்மையிலே குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய சமுதாயத்தில் உங்களுக்கு அந்தஸ்து மிகவும் உயர்ந்ததாக போய்கொண்டு இருக்கின்றது. வருமானம் வந்து கொண்டிருக்கிறது. வருமானம் வந்தால் தான் இந்த சமுதாயத்தை இந்த காலகட்டத்தில் மதிப்பாங்க. வருமானம் இல்லாமல் சும்மா நீங்கள் ஆடம்பரமான சட்டையை போட்டு போனால் கூட அந்த ஒரு மரியாதை கிட்டாது. அதே சமயத்தில் சம்பாத்தியத்தை நல்லா பெருக்கி கொண்டு கந்தலாடையோடு நீங்கள் ரோட்டில் நடந்து போனால் கூட வர்றவன் போகிறவன் எல்லாம் நமஸ்காரம் பண்ணிட்டு தான் போவான். எதுக்கு? ஆடைக்கல்ல, நீங்கள் சொத்து வைக்கிற சொத்துக்கு தான் அது அந்த மரியாதை. அப்படித்தான் இப்போ உள்ள லோகம் அப்படித்தான் ஓடிட்டு இருக்குது, கலியுகமாச்சே. ஆகையினால இந்த காலகட்டத்தில் தம்படிக்குத்தான் மரியாதை. ஆக வருமானம் பெருகத் தொடங்கி விட்டது. 3, 10, 12க்கு உரியவன் 5ஆம் இடத்திலே அமர்ந்திருக்க அந்த பூர்வ புண்ணிய விசேஷம் இப்போ உங்களுக்கு வேலை செய்ய தொடங்கி விட்டது. தைரியம், வீரியம், பராக்கிரமம் மிகச் சாதுரியமாக விளையாடக்கூடிய நேரம் உங்களுடைய நேரம். 12 குடைவன் 5ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால பூர்வ புண்ணிய வகையில சில செலவுகளை செய்ய வேண்டியது வரும். பூர்வீக சொத்துக்கள்ல அந்த வில்லங்க இருந்துச்சுன்னா அதையெல்லாம் சரி செய்வதற்காக சில செலவுகளை செய்து அந்த சொத்துக்களை கையகப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். அதே போல உங்களுடைய குலதெய்வ கோயில்களுக்கு ஏதாவது நன்கொடை இந்த மாதிரியாக செய்யக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது வந்திருக்கின்றது. அடுத்தபடியாக 4, 11 அதிபதியாகிய செவ்வாய் 4ஆம் இடத்தில் ஆட்சி மூலத்திரிகோணமாக அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால தாய் சுகம், கல்வி வலிமையடையும், லாபங்கள் பெருகும். உங்களுடைய நாயகனே அதை பார்த்துட்டு இருக்கார். அந்த செவ்வாயும் பார்த்துட்டு இருக்காரு, அந்த செவ்வாயினுடைய மற்றொரு வீடாகிய 11ஆம் இடத்தையும் பார்த்துட்டு இருக்கார். ஆகையினால் லாபங்கள் 1க்கு 10ஆக பெருகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாக்கும். வீட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல யோக போகங்களை கொடுக்கும். 5, 10க்கு அதிபதியாகிய சுக்கிரன் 6ஆம் இடத்திலே அஸ்தமனத்தோடு இருக்கின்றார். அதுதான் அந்த பூர்வ புண்ணிய வகையில் உள்ள சில சிக்கல்கள்லாம் விலகக்கூடிய காலகட்டம், அதற்காக செலவிடக்கூடிய கட்டம். சில சமயங்கள் அந்த சொத்துக்களில் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடன்கள்லாம் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். 10க்கும் உடையவன் 6ஆம் இடத்திலே அமர்ந்தால், 10ஆம் இடத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. இந்த வக்கரம் அடைந்த சனிக்கு வந்து 5ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால அந்த பூர்வ புண்ணிய வில்லங்கங்கள்லாம் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்து காணப்படுகின்றது. அதே போல 10 என்பது வந்து தொழில், உத்தியோகம், வியாபாரம் இவைகளில் மிகுந்த வரவேற்பையும் ராஜயோகத்தையும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். அந்த 10க்கு உடைய நாயகன் 6ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால கடன் காட்சிகளை இப்ப கண்டிப்பாக அடையக்கூடிய ஒரு காலகட்டம்.
அடுத்தபடியாக 6க்கும் 9க்கும் அதிபதியாகிய புதன் என்ற கிரகம் லக்கணத்திற்கு 6ஆம் இடத்திலே அஸ்தமனத்தோடு இருக்கின்ற காரணத்தினால தோப்பனார் வர்க்கங்களுக்கு இப்பொழுது சரியில்லை, சிறப்பாக இல்லை. இந்த வக்கரத்தினுடைய தாக்கம் வந்து அங்கே கொஞ்சம் அதிகமாகவே பாதிக்க தொடங்கும். ஆகையினால மகர ராசியிலே பிறந்த உங்களுடைய தோப்பனாருக்கு கொஞ்சம் ஆரோக்கிய குறைவு ஏற்படும், கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்வது முக்கியம். அதே போல அந்த பங்காளி பிரச்சனைகள்ல வந்து கொடுக்கல் வாங்கல்ல வந்து சில கடன்களை வந்து அதிகபட்ச கடன்களை பங்காளிகளுக்காக நீங்க செலுத்த வேண்டிய கட்டாயம் வரும். அடுத்தபடியாக 8ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரியன் 6ஆம் இடத்திலே மறைந்திருப்பது யோகம். உங்களுடைய கெட்ட பேரெல்லாம் விலகக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து விட்டது. ஆகையினாலே உங்களுடைய உடல்நல கோளாறுகள் எதுவும் இருந்துச்சுன்னு சொன்னா அதெல்லாம் சரியாகிவிடும். 7ஆம் இடத்துக்கு சொந்தக்காரனாகிய சந்திரன் என்பவர் இப்ப இவர் தான் முக்கியமான உங்களுக்கு வேலையை செய்ய போறார். வளர்பிறை சந்திரனாகி, வளர்பிறை சந்திரன் என்றால் தோஷம்னு அர்த்தம். அந்த வளர்பிறை சந்திரனாகி அவர் 11ஆம் இடத்திலே அமர்ந்து நீசமடைந்து நீச்ச பங்க ராஜயோகம் பெற்றிருக்கின்றார். இவரை இந்த உங்கள் நாயகன் பார்வையிடுகின்றார். அதோடு அந்த வீட்டுக்குரியவனாகிய செவ்வாயும் பார்வையிடுகின்றார், குருவும் பார்வையிடுகின்றார். இந்த வக்கரம் ஆகும் பொழுது இந்த நிலை. ஆக இப்பொழுது உங்களுக்கு என்ன வருது அப்படின்னு சொன்னா, குடும்ப நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகளால் எதிர்பாராத யோகம் உண்டு. நண்பர்களாலும் கிடைக்கலாம், மனைவியினாலும் கிடைக்கலாம், கூட்டாளிகளாலும் கிடைக்கலாம். நண்பர்களால் அப்படிங்கிறது வந்து பொதுவாக ஏதாவது அவர் ஒரு செய்தியை சொல்லி அந்த செய்தியின் வாயிலாக உங்களுக்கு உத்தியோகத்திலேயோ தொழிலையோ வியாபாரத்திலேயோ அதிக அளவு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த தகவல் உங்களுக்கு அவ்வளவு பிரயோஜனமாக இருக்கும். அந்த உத்தியோகத்தில் என்ன அப்படின்னு சொன்னால், அவர் சொல்லக்கூடிய ஒரு யோஜனையின் மூலமாக உத்தியோகத்தில் பணி உயர்வு, அதாவது ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய கட்டம். அதே போல உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு சம்பள உயர்வு அதே போல கிடைக்கும். அது பின்ன மனைவியினால் அப்படின்னு சொன்ன, மனைவியினால் என்ன அப்படின்னு சொன்ன, மனைவியின் வர்க்கத்தின் மூலமாக உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய சொத்து பத்துக்கள்ல மனைவிக்கு சேர வேண்டிய பங்கு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக கூட்டாளி, இந்த இடத்துல தொழில் வியாபார கூட்டாளியை விட உங்களுடைய பெண் கூட்டாளின்னு இருக்குது இல்லையா, அந்த பெண் கூட்டாளி ஒருத்தர் மூலமாக உயில் சொத்துக்கள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்குண்டான அறிகுறிகள் காணப்படுகின்றது. ஏற்கனவே மனைவியை தவிர்த்து பிற மாதரோடு தொடர்பு உங்களுக்கு ஏற்கனவே இருக்கு. இது எல்லாருக்கும் சொல்ல, ஒரு குறிப்பிட்ட பேருக்கு மகர ராசியிலே பிறந்தவாளுக்கு கண்டிப்பாக இருக்குது.
அதில் ஒருத்தி மூலமாக உயில் சொத்துக்கள் அவளுக்கு வேற நாதி இல்லாமல், அதாவது உங்களையே நம்பி உங்கள் மூலமாக உங்களுக்கே அதை சரணடைய செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த திடீர் வகை சொத்து பிரவேசம் கிடைக்கப் போகின்றது. இதெல்லாம் நீங்கள் சில சமயங்களில் எண்ணியே பார்த்துருக்க முடியாது. இதைத்தான் இன்ப அதிர்ச்சி அப்படின்னு சொல்கிறேன். அதான் நல்ல தாக்குதல்னு சொன்னோம் இல்லையா, அது போல் அதை வந்து கொஞ்சம் நீங்கள் உதாசீனம் செய்து கூட அந்த பெண்ணை நீங்கள் வச்சிருந்திருக்கலாம். ஏனென்றால் அந்த ஏன் அப்போ அந்த மாதிரி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ராகு அந்த சந்திரனுக்கு 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். சந்திரனுக்கு 5ஆம் இடத்துல ராகு இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களை விட தரம் தாழ்ந்த பெண் நட்பு. அதாவது அந்த சிநேகிதனுடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு சொன்னால் உங்களிருந்து 10 பங்கு இல்லை, 20 பங்கு 30 பங்கு தரம் தாழ்ந்த பெண். அந்த பெண்ணின் மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சொத்து பத்துக்கள் வந்து சேரக்கூடிய கட்டமாக இந்த வக்கரச்சனியினுடைய தாக்கம் அமைந்திருக்கின்றது. இந்த சந்திரனுக்கு 4ஆம் இடத்துல சனி, அதே போல சனிக்கு 10ஆம் இடத்துல இந்த சந்திரன் அமர்ந்திருக்கின்றார். இந்த சந்திரனை குரு பார்க்கின்றார், செவ்வாய் பார்க்கின்றார், சனி பார்க்கின்றார். இந்த 3 கிரகங்களும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். பத்தாக்குறைக்கு கேதுவனுடைய பார்வையும் விழுகின்றது. இது வந்து மறைமுகமான பார்வை. கேதுவுக்கு வந்து 3, 7, 11 பார்வை உண்டு. இந்த கணக்கின்படி கேதுவும் மறைமுகமான பார்வையிலே இருக்கின்ற காரணத்தினால், இந்த கேதுவின் பார்வை மறைமுகம் என்ற காரணத்தினால்தான் அந்த தாரம் தாழ்ந்த அப்படிங்கிற பெண் மூலமாக நீங்கள்லாம் கொஞ்சம் அப்பப்போ பழகிட்டு இதை கடத்தி விட்டுறணும்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த பெண் மூலமாகத்தான் இந்த திடீர் சொத்து பத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்திருக்கின்றது. இதெல்லாம் நீங்கள் நம்பவே முடியாது, அந்த அளவுக்கு அந்த கிரக சாரங்கள் அமைந்திருக்கின்றது. மறுபடியும் உங்களுடைய ஜாதகத்தில் அட்டமாதிபன் தசை நடக்கிறதா அப்படின்னு மட்டும் பாருங்க. அஷ்டமாதிபன் தசை நடக்கலைன்னா இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் உண்டு. ஆக மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு திடீர் சொத்துக்கள் நண்பர்கள் மூலமாகவோ கூட்டாளி மூலமாகவோ மனைவி மூலமாகவோ சொத்துக்கள் சேரக்கூடிய ஒரு திடீர் அதிர்ஷ்டம் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார் இந்த உக்கிர தாண்டவம் ஆடப்போகும் வக்கிரச்சனி. உங்கள் நாயகன்தான். இவருடைய திடீர் தாக்குதலால் இன்ப அதிர்ச்சியை அடையப் போகின்ற உங்களுக்கு வருங்காலம் மிகவும் சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.